பணிகளை நிறுத்தவில்லை என்றால் அடித்து நொறுக்குவோம். திருப்பூரில் டைகர் சிவா பரபரப்பு பேச்சு. திருப்பூர் மாவட்டம் வேலம்பட்டி அருகே மத்திய மாநில அரசு இணைந்து சுங்கச்சாவடி பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த சுங்கச்சாவடி பணிகளை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று அந்த பகுதியைச் சார்ந்த மக்கள் பல்வேறு கோரிக்கைகள் மத்திய மாநில அரசிற்கு வைத்த வண்ணம் உள்ளனர். இதில் அதை ஒரு குழுவாக இணைந்து பல்வேறு கட்சிகள் அதற்கு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாநில தலைவர் அண்ணா சரவணன் அவர்கள் அழைக்கப்பட்டு அவரின் நேரடி அறிவுறுத்தலின் பெயரில் மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் மாநில செய்திப்பிரிவு நிர்வாகி டைகர் சிவா அவர்கள் கலந்து கொண்டு பேசியபோது, உடனடியாக சுங்கச்சாவடி பணிகளை நிறுத்த வேண்டும், இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு கவனம் செலுத்த வேண்டும், இல்லை என்றால் சுங்கச்சாவடி அடித்து நொறுக்கப்படும் என்றும் தமிழக அரசிற்கும் மத்திய அரசிற்கும் இதை ஒரு எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் கூறினார்.
இது ஒன்றும் காங்கிரீட் சுவர் இல்லை, சும்மா ஒரு பார்ட்டிஷன் மாதிரி தான் போட்டிருக்காங்க. அங்க காங்கிரீட் சுவரை அடிச்சு நொறுக்கி எடுத்துட்டாங்க. இப்போ அங்க வசூல் நடக்கல. இதை வந்து நான் வன்முறையை தூண்டுறதுக்காக நான் பேசல.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நம் உறவுகளுக்கு அன்பு வேண்டுகோள், இந்த வீடியோ மட்டும் இல்லை, நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் நம்ம உறவுகளுக்கு, தெரியாத நண்பர்களுக்கு கொண்டு போய் சேருங்க. குரலற்றவர்களின் குரலாக நமது சேனல் பேசும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.